இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Kalakkal cinema viewers மற்றும் cinema லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். அண்ட் வந்து இன்னைக்கு ரெண்டு அப்டேட் கொடுக்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் அப்டேட் என்னன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், Vijay அண்ணாவை வெறுப்பதாக கூறியதற்கு மன்னிப்பு கேட்கிறேன்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. யார் அவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம Karunakaran. Karunakaran யாருன்னா பீஸா, சூதுகோம் இந்த மாதிரி படங்கள் வந்து முக்கியமான ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பார். ஸோ எல்லாருமே பயங்கரமாக என்டர்டெயின் பண்ணியிருப்பார். இவர் வந்து ஷார்ட் ஃபிலிம்லேருந்தே வந்து ஃபீச்சர் ஃபிலிம் எல்லாமே நிறைய நல்லா பண்ணியிருக்காரு. ஒரு நல்ல நடிகரும் கூட. அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, நான் Vijay அண்ணாவை வெறுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. அந்த ட்வீட் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வைரல் ஆச்சு. எல்லா Vijay ஃபேன்ஸும் கொந்தளிஸ்தாங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன் அப்படின்னா Vijay அண்ணாவை வந்து வெறுக்கிறது வந்து அவ்வளோ சாதாரணமான விஷயம் கிடையாது. ஈவன் தான் உண்மையான ஒரு தலை ஃபேனாக இருந்தாலும் வந்து Vijay அண்ணா வந்து வெறுக்கிறதுக்கான காரணமும் இருக்காது, Vijay அண்ணா வெறுக்கவும் முடியாது. ஸோ இந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு ட்வீட் போடுறதுல எல்லாருமே கொந்தளிச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்தது. சர்க்காரோட ஆடியோ லான்ச்சில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பேசும்போது ஒரு சின்ன விஷயம் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது அரசியல்வாதிகளுக்கு மட்டும் தான் ஒரு சின்ன குட்டி கதையா அப்படின்னு சொல்லி விமர்சனம் கொடுத்திருந்தாரு. அதுக்கு என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, தளபதி ரசிகர்லாம் கொந்தளிச்சு மாறி மாறி சண்டை பேச்சுவார்த்தைலாம் போய் கடைசியில் கமிஷனர் ஆஃபீஸ் கொலை மிரட்டல் வரைக்கும் போய் இவர் வந்து கேஸ் கொடுத்து அந்த போட்டிருந்த அவதூறான அந்த கமெண்ட்லாம் ட்வீட்லாம் தூக்கிட்டு, ஸோ இந்த பிரச்சனை நடந்தால் திருப்பி என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ட்வீட் போட்டது என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா எல்லாருமே காண்டாயிட்டாங்க. கடைசியில் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, நான் யாரையும் வந்து குறிப்பிட்டு சொல்லலை, வந்து தெரியாமல் இந்த மாதிரி போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி மனம் வருந்திருக்காரு நம்ம Karunakaran. ஆமாம், ஓவராலாக இதான் இப்போ இப்போ சமூக வலைத்தளங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே அப்படின்னா ஏதோ ஒரு விஷயத்த பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா என்ன அட்மின் போஸ்ட் பண்ணிட்டாரு அப்படிலாம் சொல்கிறாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு அக்செப்டபுள் அப்படின்றது தெரியல. பட் இருந்தாலும் Vijay அண்ணாவை வந்து வெறுக்காதீங்க, யாரும் தலையும் வெறுக்காதீங்க அப்படின்னு சொல்லி தாழ்மையான வேண்டுகோளை வச்சுட்டு அடுத்த அப்டேட்டுக்குள்ளே போயிடலாம். அடுத்த அப்டேட் என்னென்னு வச்சுக்கோங்களேன், தர்பாரை பற்றி தான். தர்பார் அப்படின்றது வந்து சூப்பரான ஒரு காம்போல ரெடி ஆகிட்டு இருக்கு. முருகதாஸ், ரஜினிகாந்த், நயன்தாரா இந்த மாதிரி சூப்பரான ஒரு காம்போல ரெடி ஆகிட்டு இருக்கும்போது பயங்கரமான எதிர்பார்ப்பு இந்த படத்தில் எப்படா படம் ரிலீஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் பேட்டை படத்தை வந்து ரஜினி சார் வந்து நைன்டிஸில் வந்து செம்மையாக பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் இந்த படத்தில் எப்படிலாம் இருக்க போகிறாரு, அது இல்லாமல் ரெண்டு ரஜினி, ஸோ இந்த மாதிரி நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும்போது இந்த படம் எப்படா வெளியே வரப்போகுது அப்படின்னு சொல்லி எல்லாம் ஆவலாக வெயிட் பண்ணும்போது இந்த படத்தோட கேஸ்டிங் வந்து இப்போ போயிட்டு இருக்காங்க மும்பையில். இப்போ வந்து அதில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மூணு மாதம் வந்து ஷூட் போகும்போது அதில் வந்து இப்போ முக்கியமான ஒரு அப்டேட், ஒரு வில்லனை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், பிரதீப் பாபர் அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு வில்லனாக தேர்ந்தெடுத்திருக்காங்க. இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாகி டூன்ற படம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த படத்தோட முக்கியமான ஒரு வில்லன் கேரக்டர் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நிறைய அவார்டுகளும் நிறைய நல்ல பெயரும் வாங்கியிருக்காரு அந்த படத்து மூலமாகவே. ஸோ அவர் தான் இந்த படத்துலையும் வந்து என்ன பண்ணுறாருன்னா வில்லன் கேரக்டர் பண்ண போகிறார். ஸோ இன்னமும் சுவாரஸ்யமாக இருக்க போது. ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் மும்பையில் பெரிய ஆட்டி பல ஆட்டி படைக்கிற டானோட பையனை வந்து அவர் பண்ணுறாராம். ஸோ இவ்வளோ எதிர்பார்ப்புகள் இருந்தாலும் அந்த ஒத்தை வார்த்தை ரஜினி அவர்களுக்காகவே படம் பார்க்குற கூட்டம் வந்து நிறைய கூட்டம் இருக்குது. ஸோ தர்பார் படத்துக்காக எத்தனை பேர் நீங்கள் வெறித்தனமாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத கீழே போய் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க.